We want money. நம்ம பாருங்க, பணத்துக்காகவே வாழ்ந்து பணத்துக்காகவே உழைச்சி பணத்திலே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாது. பணம்லாம் வாழ்க்கையில ஒரு பார்ட். இதை விட உங்க மேல ஒரு பர்பஸ் இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்களேன். இயேசு இந்த பூமியில வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்ப அவர் டயர்டானது என்ன தெரியும்? என்னடா வாழ்க்கை வாழ்றீங்க, என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம்னே வாழ்க்கை ஃபுல்லா. இன்னைக்கும் நம்ம கேட்டா எதுக்கு பிரதர் வேலைக்கு போறீங்கன்னா, வேலைக்கு போனாதான் சம்பளம்ன்றோம். எதுக்கு சம்பளம்னா சம்பளம் தான் வீட்டு வாடகை கொடுக்க முடியும், சம்பளம் தான் சாப்பாட்டு ஒரு மாசத்துக்கு ஆக்கி போட முடியும். எல்லாமே சர்வைவ் ஆகிறதுக்கு எனக்கு பணம் வேணும், பணத்துக்காக நான் உழைக்கிறேன். இல்ல, தேவன் உங்களை எதற்காக இந்த பூமியில வைத்திருக்கிறாரோ அந்த வேலையை நீங்க செய்யும் போது பணம் உங்களை தேடி வரும், கர்த்தர் உங்களை போஷிப்பார். நீங்க பணத்து பின்னாடி நீங்க போனீங்கன்னா you are going in a wrong way. ஆண்டவர் எங்கேயுமே ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஓடுன்னு சொல்ல, அவர் சொல்லி இருக்கிறார், ஆசீர்வாதம் உனக்கு பின்னாடி ஓடி வரும். நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை என்ன பண்ணுவேன், பெருமைப்படுத்துவேன். You will be known in the cities. நீ அறியப்படுவாய். இயேசு வந்து மாட்டுக்கொட்டாயில பிறந்தாரு, அவர் பாவம் ஏழ்மையில பிறந்தாருட்டாங்க. அவங்க அப்பா எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் தெரியுமா? நீங்க கல்ச்சரல் பேக்ரவுண்ட் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா எந்த ஊருக்கு போனாலும் ஓ அந்த யோசேப்போட பையனானாங்க. அப்ப யோசேப்பு அவர் கார்பெண்டர் வேலை செஞ்சுட்டு இருந்தவர், ஊர்ல பல பட்டணங்களில் அறியப்பட்டவராக இருந்தவர் யோசேப்பு. இயேசுவும் அந்த பிசினஸ்ல ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தார் அப்பாக்கு. பிசினஸுக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஒரிஜினல் பிசினஸ் ஐடியா கொடுத்தவரே கர்த்தர் தான். அதை பிடிச்சி இன்னைக்கு மற்றவங்களாம் மேலே வந்துட்டாங்க. நம்ம பிசினஸ் செய்யக்கூடாதுன்னு சர்ச்சில் பேசிட்டு இருக்கோம். நான் சின்ன வயசுலேருந்து நிறைய கேட்டுருக்கிறேன், பிஸ்னஸ் போகக்கூடாது, மீடியாவுக்குள்ளே போகக்கூடாது, இதெல்லாம் பாவம், இதெல்லாம் பாவம் நிறைந்த உலகம். நீங்கள் போகாதனால தான் அது இன்னும் பாவமாக இருக்குது. நீங்களாம் பிஸ்னஸ்குள்ளே போயிட்டீங்கன்னா எப்படி ஜென்யூனாக பிஸ்னஸ் பண்ணலான்னு உங்களை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கலாம். ஏமாத்தாமல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கலாம். நீங்கள் ட்ரெண்டை செட் பண்ணலாம். கிங்டம்ன்றது அதுதான். கிங்டம் எக்ஸ்பேன்ஷன்றது உலகம் எங்கும் போங்கள்னு சொல்லும்போது, ஏய் நீ பிஸ்னஸ்குள்ளே போனால் தான் கிங்டம் கல்ச்சர் அங்கே க்ரோ ஆகும். ராஜ்யத்தில் இப்படியும் பிஸ்னஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஏமாத்தி தான் பிஸ்னஸ் பண்ணணும் இல்லை, நேர்மையாகவும் பிஸ்னஸ் பண்ண முடியுன்றதுக்கு உங்கள் பிஸ்னஸ் உங்கள் ஊர்லேயே ஒரு அடையாளமாக இருக்கட்டுமே. We want money. நம்ம பாருங்க, பணத்துக்காகவே வாழ்ந்து பணத்துக்காகவே உழைச்சி பணத்திலே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாது. பணம்லாம் வாழ்க்கையில் ஒரு பார்ட். இதை விட உங்கள் மேலே ஒரு பர்பஸ் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். இயேசு இந்த பூமியில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்ப அவர் டயர்டானது என்ன தெரியும்? என்னடா வாழ்க்கை வாழ்றீங்க, என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம்னே வாழ்க்கை ஃபுல்லாக. இன்னைக்கும் நம்ம கேட்டா எதுக்கு பிரதர் வேலைக்கு போறீங்கன்னா, வேலைக்கு போனால் தான் சம்பளம்ன்றோம். எதுக்கு சம்பளம்னா சம்பளம் தான் வீட்டு வாடகை கொடுக்க முடியும், சம்பளம் தான் சாப்பாட்டு ஒரு மாசத்துக்கு ஆக்கி போட முடியும். எல்லாமே connected with money and survival.
சர்வைவ் ஆகிறதுக்கு எனக்கு பணம் வேணும், பணத்துக்காக நான் உழைக்கிறேன். இல்ல, பணம்லாம் உங்களை தேடி வரும். When you live in kingdom business, தேவன் உங்களை எதற்காக இந்த பூமியில வைத்திருக்கிறாரோ அந்த வேலையை நீங்க செய்யும் போது பணம் உங்களை தேடி வரும். கர்த்தர் உங்களை போஷிப்பார். நீங்க பணத்து பின்னாடி நீங்க போனீங்கன்னா you are going in a wrong way. ஆண்டவர் எங்கேயுமே ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஓடுன்னு சொல்ல, அவர் சொல்லியிருக்கிறார் ஆசீர்வாதம் உனக்கு பின்னாடி ஓடி வரும். All these blessings will come and overtake you. இப்பொழுது நான் சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை, நான் நன்மையை தொடர மாட்டேன், நன்மை என்னை தொடரும், கிருபை என்னை தொடரும், ஐஸ்வர்யம் என்னை தொடரும். ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஷிஃப்ட் பினான்சியலா சபைக்கு வரட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவர் ஒரு கிரியையை செய்யும் போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவார்னா, அவர் பேசுவார், விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் செய்து காட்டுவார். He speaks before he acts. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும். நீங்க சொல்லும் போதே அன்கம்ஃபர்டபுள் ஆனீங்கன்னா அப்புறம் எப்படி அவர் செஞ்சு காட்டுறது? சம்டைம்ஸ் ஆண்டவர் பேசி நம்மளுடைய ஆழம் பார்ப்பாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஓ, ஒருத்தர்கிட்ட நம்ம ஏதாவது கேட்கணும்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு பதம் பார்க்குறது, அவங்க எவ்வளோ முடியும் அவங்களால அப்படின்னு ஒரு என்ன பண்ணுறது, அப்படியே ஒரு யூகத்தில் ஒரு எச்சா சொல்லி அப்புறம் என்ன பண்ணிடலாம், கம்மியாக வாங்கிடலாம். ஒரு 5 லட்சம் வேணும்ட்டோம்னு அவங்க ஆன்னு ஷாக் ஆனாங்கன்னா அப்புறம் 1 லட்சத்துக்கு வந்து 1 லட்சம் வாங்கிட்டு போயிடலாம். எடுத்தோடனே 1 லட்சத்துக்கு கேட்டோம்னா அப்புறம் 10,000 தான் நமக்கு. இப்போ நம்மளை அவங்க லெவலை டெஸ்ட் பண்ணுறோம்ல, மெனி டைம்ஸ் ஆண்டவர் வார்த்தை அனுப்பி தான் உங்கள் ஆழத்தை பார்க்குறாரு. How much can you believe? எவ்வளோ நீ நம்ப முடியும், எவ்வளோ நீ நம்ப முடியும். ஆண்டவர் பல இடத்துல கேட்குறார், இதை நான் செய்ய முடியும் நீ நம்புறேன்னு கேட்குறார். நான் சொல்கிறேன், காட்ஸ் வேர்டில் டிஸ்டர்ப் ஆகாமல் எக்ஸைட் ஆனீங்கன்னு வைங்களேன், சீக்கிரம் பெரிய ஆள் ஆயிடலாம் நீங்கள். ஆண்டவருடைய வார்த்தையில் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, எக்ஸைட் ஆகணும். ஏன்னா சொல்றவர் கர்த்தருங்க. கர்த்தர் சொல்றதுனால உங்களுக்குள்ள அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கணும் பயங்கரமா. வாவ், ஆண்டவர் இந்த ஏரியாவில் ஒரு அற்புதம் செய்ய போறார், என் பொருளாதாரத்தை பத்தி பேசுறார், என் நிலை மாறப்போகிறது. அதனால தான் தேவன் சொன்னார், பூமிக்கு வானம் எவ்வளோ உயர்ந்திருக்கோ அவ்வளவா உன் நினைவுக்கும் என் நினைவுகள் என்ன இருக்கு. நீ ரொம்ப லோக்கலாக யோசிக்கிறேன், நான் ரொம்ப பயங்கரமாக யோசிக்கிறேன், நான் பேசுறேன், can you believe? பேசுறேன், can you believe? Amen.